Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் மறை பொருள் வெளிப்படும். நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் மறைந்திருக்கிறவைகளை வெளிப்படுத்துவார். நான் இப்படியாகவும் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் மறைந்திருக்கிற காரியங்களையும் வெளிப்படுத்துவார், வேதத்தில் மறைந்திருக்கிறவைகளையும் வெளிப்படுத்துவார். தேவன் மறை பொருட்களை வெளிப்படுத்துகிறவர். மறை பொருட்கள் யார் மூலம் வெளிப்படுத்தப்படும், இல்லை என்றால் யாருக்கு வெளிப்படுத்தப்படும், அதுதான் மிக முக்கியமான காரியம். வேதத்தில் மறைந்திருக்கிற ரகசியங்களை யார் அறிந்து கொள்ள முடியும்? தேவனுடைய ஆவிக்குரிய இல்லைன்னா நம்ம கண்களுக்கு மறைவாய் இருக்கிறவைகளை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும்? முதல் காரியத்தை இன்றைக்கு சொல்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் மிக திட்டமாக எழுதுகிறார். நான் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரத்துல பத்து பதினொன்னு வசனத்தை வாசிக்கிறேன். நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம். மனுஷனில் உள்ள ஆவியையே அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்கு மனுஷனுக்கு உரியவைகளை அறிவான்? அப்படி போலவே தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டானோ? அடுத்த வார்த்தை, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனில் இருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். அதற்கு கீழேயும் நிறைய வசனங்கள் இருக்கு, வார்த்தைகள் இருக்கு. நமக்கு சமயம் போதாது. அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமா ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு செய்தி, யாருடைய வாழ்க்கையில மறை பொருள் வெளிப்படும் தெரியுமா? எந்த மனிதன் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறானோ அந்த மனிதன் மூலதான் அந்த மனிதன் மூலமாகத்தான் தேவனுடைய ஆவிக்குரிய தேவன் தேவனுடைய காரியங்கள் மறைந்திருக்கிறவைகள் நமக்கு வெளிப்படும். நான் உங்களுக்கு சில உதாரணங்களை சொல்றேன், நமக்கு நன்கு தெரியும். யோசேப்பை குறித்து பார்வோன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா சொன்னாப்புல?
தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிற இவனை போல் வேறு ஒருவன் உண்டோ அப்படின்னு கேட்டாப்ல. அதே போல தானியேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, தானியேலுக்குள் விசேஷித்த தேவனுடைய ஆவி இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தபடினால தான், தேவனுடைய ஆவி இருந்தபடினால தான் மறை பொருட்கள் தானியேல் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டது, தானியேலுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அப்ப முதல் காரியம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மறை பொருட்கள் வெளிப்பட வேண்டும் என்றால் அவன் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்க வேண்டியது அவசியம், அவசியம். அது சபை பாகுபாடு அற்றது. அந்த சபை இந்த சபைலாம் கிடையாது. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருந்தால் நிச்சயமாக அவன் தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டு பழைய ஏற்பாட்டு காலகட்டத்தில் குறிப்பிட்ட சிலருக்குள் மாத்திரம் பரிசுத்த ஆவியானவர் வருவார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்ப நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள். பவுல் மிக தெளிவாக எழுதுகிறார், மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போலவே தேவனுடைய ஆவியை அன்றி எவன் தேவனுக்குரியவைகளை அறிவான்? அப்போ தேவனுக்கு உரியவைகளை அறிய வேண்டும் என்று சொன்னால், மறைந்திருக்கிற தேவ ரகசியங்களை அறிய வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். பரிசுத்த ஆவி குறிப்பிட்ட சபைக்கு சொந்தமானது அல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்கும் சொந்தமானது. இது தெரியாமல் சில பேர் குறிப்பிட்ட சபைக்கு சொந்தம், ஓப்பனா சொன்னா அது பெந்தெகோஸ்காரனுக்கு, பெந்தெகோஸ்காரனுக்கு அல்ல. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் பரிசுத்த ஆவியானவர் சொந்தம். நீங்க பாத்தீங்கன்னா பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு, பவுல் ஒரு பவுல் எபேசுக்கு வந்து கேட்கிறாரு, நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றீங்களான்னு கேட்கிறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, பரிசுத்த ஆவி உண்டென்பதையே நாங்க கேள்விப்படல அப்படிங்கிறாங்க. அப்படியும் சில பேர் இன்னைக்கு இருக்க தான் செய்றாங்க. ஆனால் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறோம்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவின்னு சொல்றோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு நாம் விரும்புவது இல்லை, அந்த அனுபவத்துக்குள் வருவது இல்லை. நீங்க ஊழியம் செய்யலாம், நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம். நான் இப்படி சொல்றேன், வருத்தப்படாதீங்க, நான் சத்தியத்தை சொல்றேன். நீங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல. நீங்க பிஷப்பா இருக்கலாம், நீங்க ரெவரண்டா இருக்கலாம், நீங்க டாக்டரேட் டாக்டரேட் வாங்கியிருக்கலாம், நீங்க பாஸ்டர்னு சொல்லலாம், நீங்க யாருன்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, கிறிஸ்துவின் ஆவி இல்லாம, தேவனுடைய பரிசுத்த ஆவி இல்லைன்னா நீங்கள் தேவனுடைய ரகசியங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் வெளிப்படுத்துகிற வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் வெளிப்படுத்துகிற வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த தேற்றரவாளனாகிய சத்திய ஆவியானவரை நீங்கள் பரி பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். பைபிள் சொல்லுது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. பட்டம் வாங்கியிருக்கலாம், பிஷப் என்கிற பட்டம் உங்களுக்கு இருக்கலாம், ரெவரண்ட் என்கிற பட்டம் உங்களுக்கு இருக்கலாம், டாக்டர் என்கிற பட்டம் உங்களுக்கு இருக்கலாம், நீங்க பல படிப்புகள் படித்து பட்டம் பெற்றிருக்கலாம். ஆனா பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள இல்லைன்னா வேதத்தின்படி நாம் கிறிஸ்தவர்களே கிடையாது.
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. எழுத்தின்படி வேணும்னா சர்டிபிகேட்ல வேணா போட்டிருக்கலாம், ஆனால் வேதத்தின்படி நீங்கள் தேவனுடைய ஊழியக்காரனா இருக்கவே முடியாது. வசனம் மிக தெளிவா சொல்லுது. அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் ஆவி நமக்கு தேவைங்க. படிப்பு பட்டமெல்லாம் ரெண்டாவது. அப்போஸ்தலனாகிய பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு, அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்து, அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவங்கன்னு அறிஞ்சுக்கிட்டாங்களாம். படிப்பறிவில்லாத பேதுரு பேசின பிரசங்கத்துக்கு முன்பதாக ஆசாரியர்கள் நிற்க முடியல. காரணம், பேதுரு தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தார். இன்னைக்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அது நீங்க யாரா இருந்தாலும் சரி, அதுக்கு டினாமினேஷன்லாம் கிடையாது. கிறிஸ்தவனா ஆயிருந்தா தாகத்தோடு அவர் பாதத்தில் அமர்ந்து தேவன் அருளுகிற பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அவர் சொல்வாரு, நான் இயேசு சொன்னார் அல்லவா, நான் போய் வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புகிறேன், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் வரார்னு சொன்னார். அப்போ தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போதுதான் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்துதான் மறைந்திருக்கிறவைகளை மறை பொருளை நமக்கு வெளிப்படுத்துவார். நான் இன்னொரு வசனம் படிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு? எபேசியர் மூணாவது அதிகாரத்துல ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. எபேசியர் மூணு ஆறு, இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை. அப்ப முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படாத பல தேவ ரகசியங்கள் பரிசுத்த ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டது. அதைத்தான் பவுல் இங்கு எழுதுறாரு. பழைய ஏற்பாடே நமக்கு சொல்லுது, தேவனுடைய புஸ்தகத்தில் தேடி வாசியுங்கள், அவைகளில் ஜோடி இல்லாமல் இருக்கிற ஜோடி இல்லாமல் இருக்காது, கர்த்தருடைய ஆவி அவர்களை அவைகளை சேர்க்கும். எது சேர்க்கும்? கர்த்தருடைய ஆவிதான் அவைகளை சேர்க்கும். அதுக்கு தாயா சொல்றது, கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள், தேவனுடைய பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்தவர், அவர் உங்களுக்கு மறை பொருட்களை வெளிப்படுத்துவார். அப்ப முதல் காரியம், மறை பொருள் யாருக்கு வெளிப்படுத்தப்படும்னா, எந்த மனுஷன் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறானோ, எந்த மனுஷன் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறானோ, எந்த மனுஷனுக்குள்ள கிறிஸ்துவின் ஆவி குடிகொண்டிருக்கிறாரோ, வாசம் பண்ணுகிறாரோ, அந்த மனுஷனுக்கு தேவன் மறை பொருளை வெளிப்படுத்துவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு என்னங்கிறத பார்ப்போம். God bless you.